வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வருடந்தோறும் பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் திருவாதிரை விரதம் கடைபிடிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த வருடத்திற்கான திருவாதிரை விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா நோன்பு இருக்கக்கூடிய நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி பதிமூன்றாம் தேதி வருது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த தானாக சொல்லப்படும் அந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. திருவாதிரை நோன்பு அன்னைக்கு விரத முறை என்ன, பெண்கள் அன்றைய தினம் மாங்கல்ய பலம் பெற கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான உகந்த அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த அற்புதமான திருவாதிரை விரதம் அன்னைக்கு சிவபெருமானின் அனைத்து கோவில்களிலும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமான ஒரு விஷயம். அன்றைய நாள் திருமணமான பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய கயிறை மாற்றுவதன் மூலம் கணவரோட ஆயுட்காலம் நீடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தினத்தில் பெண்கள் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் மாங்கல்ய பலத்தை வலுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் திருவாதிரை நோன்பு விரதம் கடைபிடிக்கப்படும் விதிமுறை என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் மாங்கல்ய பலத்திற்காக திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை இருப்பது எல்லாமே ரொம்பவே விசேஷமான முக்கிய பூஜையாகவே பார்க்கப்படுது. கன்னி பெண்கள் இந்த விரதத்தை இருந்தால் நிச்சயமாக நல்ல ஒரு வரன் கிடைக்கும், நல்ல கணவர் அமைவார் அப்படின்னும் மங்களகரமான வாழ்வு அமையும் அப்படிங்கிறதையும் இந்த திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் நம்பிக்கையாக செய்து வருவது. அந்த வகையில் மார்கழி மாத திருவாதிரை நாளில் கடைப்பிடிக்கப்படுவது தான் இந்த திருவாதிரை விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை மாங்கல்ய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவரோட ஆயுள் நீடிக்கணும் அப்படின்னா, கணவருடைய தொழில் சிறக்கணும் அப்படின்னாலும், சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னாலும் பெண்கள் இருக்கக்கூடிய முக்கியமான விரதத்தில் இந்த திருவாதிரை விரதமும் ஒன்று. வரலட்சுமி நோன்பிற்கு இணையாக சொல்லப்படுவது இந்த திருவாதிரை விரதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த அந்த திங்கட்கிழமையோடு வருவது ரொம்பவே உரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவாதிரை விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விரத முறையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும் அப்படின்னும், கண்டிப்பாக அன்றைய தினம் மஞ்சள் பூசி தலையில் எண்ணெய் மற்றும் சீயக்காய் வைத்து நீராட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான விதிமுறை.
அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு கணவரோட ஆசியை பெற்று கணவரின் காலில் விழுந்து வணங்கி அவர்கிட்ட குங்குமம் வாங்கி வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அப்படி அவருடைய காலில் விழுந்து வணங்கிவிட்டு அந்த வென்று விரதத்தை துவங்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நாள் முழுவதுமே சாப்பிடாம விரதம் இருந்து உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடியாதவர்கள் பகல் பொழுதில் உணவை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மாலை நேரத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்று, குறைந்தபட்சமாக ஏழு அப்படிங்கிற கணக்கில் எத்தனை முடிகிறதோ அத்தனை வகை காய்கறிகளால் சமையல் செய்ய வேண்டும் அப்படின்னும், அதிரசம், வடை இதை எல்லாத்தையும் செய்து இலை போட்டு சுவாமிக்கு படைக்க வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. பூஜை முடிந்த பிறகு யாருக்காவது அன்னதானம் வழங்கிய பிறகு அந்த உணவை சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறது விதிமுறை. வீட்டில் உள்ள பெரியவர்கள், கணவர் இவங்கள்ட்ட ஆசிர்வாதம் வாங்கி குங்குமம் வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னும், திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அன்றைய தினம் மாங்கல்ய சரடை மாற்றி புதிய சரடு அணிந்து கொள்ளலாம் அப்படின்னும், இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்பவர்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க அப்படின்னு பார்த்தோன்னா அன்றைய தினம் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். தாலி சரடு மாற்றிக்கொள்ள உகந்த நேரம் என்ன நேரம்னு பார்த்தோன்னா ஜனவரி பதிமூன்றாம் தேதி அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சுபிக்ஷம் நிறைந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நேரம் அதை மாற்றிக்கொள்ளலாம். முடிந்தவரை சூரியன் வருவதற்கு முன்பாகவே மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அப்படிங்கிறது மாங்கல்ய சரடை மாற்றும் பொழுது காலையில் தான் மாற்ற வேண்டும் அப்படின்னும், மாலையில் கண்டிப்பாக மாற்றவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மாங்கல்ய சரடை கணவரிடம் கொடுத்து அவர் கையால் கட்டிக்கொள்ள சொல்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லைன்னா தாங்களாகவே பெண்கள் அதை அணிந்து கொள்ளலாம். திருவாதிரை அன்னைக்கு களி நெய்வேத்தியமாக வைத்து படைப்பவர்கள் காலையிலேயே சுவாமிக்கு அதை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திருவாதிரை விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமணமான பெண்கள் மட்டுமல்லாமல் கன்னி பெண்களும் இந்த விரதம் மேற்கொள்ளலாம். இந்த விரதம் இருந்தோன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் இந்த திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு திரு திருவாதிரை திருநாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு எல்லா கோவில்களிலும் சிவபெருமான் பச்சை நிறத்தில் தோற்றமளிப்பார் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய தினம் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுட்காலம் அதிகரிப்பதாகவும் சொல்கிறாங்க. திருமணம் ஆகாத பெண்களும் விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த விரதம் அன்னைக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கும் பொழுது பகல் பொழுதில் உணவு உண்ணக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விதிமுறை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்றைய தினம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விதிமுறை. மங்களகரமாக அந்த விரதத்தை துவங்குவதற்காக காலையில் கண்டிப்பாக மஞ்சள் தேய்த்து குளிப்பது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா மஞ்சள் குங்குமம் அழகா நெற்றியின் நெற்றியிலும் வகுடின் நடுவிலும் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அன்றைய பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. முந்தைய நாளே நல்லா சுத்தம் செய்து சிவபெருமானின் ஃபோட்டோவை நல்லா துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஏற்பாடை செய்த பிறகு அந்த விரதத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்றைய தினம் முடிந்தவரை பெண்கள் பவித்திரமான அந்த சேலையை உடுத்தி கொண்டு அந்த விரதத்தை இருப்பது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா கணவர் கையால் அந்த மாங்கல்ய சரடை கட்டிக்கொள்வது ரொம்பவே விசேஷம். அதே போல் அன்றைய தினம் கணவரின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக் கொள்வது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவாதிரை நோன்பு இருக்கும் பெண்கள் அன்றைய நாள் முழுவதுமே லக்ஷ்மி கடாட்சமாகவும் மங்களகரமாகவும் தலையில் புஷ்பம் வைத்துக்கொண்டு மங்களகரமாக குங்குமம் வைத்துக்கொண்டு, அதாவது நெற்றி வகுட்டில் நெற்றியில் மாங்கல்யத்தில் குங்குமம் வைத்து மங்களகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி செல்வம் நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா வீட்டில் கணவர் இல்லாத அந்த சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, வெளியில் போயிருக்காங்க இல்லை வெளியூரில் இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் பெரியவங்கள்ட்ட ஆசிர்வாதம் வாங்கி கொள்வது, அவர்கள் கையால் எடுத்து கொடுத்த அந்த மாங்கல்ய சரடை தானாகவே நாம் மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.